Kovai Chennai செல்வதற்காக கோவை விமான நிலையம் வந்த அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் பேசியதாவது: பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அதிமுக பற்றி சில விமர்சனங்களை தெரிவித்துள்ளார். அதிமுக விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் புறக்கணிப்பு குறித்து ஏற்கனவே அறிவித்துள்ளது. அதற்கு காரணம் தெரிவித்துள்ளோம். இருந்தும் அதிமுகவை குறை சொல்லி திட்டமிட்டு அண்ணாமலை பேசியுள்ளார். இந்த தேர்தலில் அதிமுக போட்டிக்கு வந்தால் மூன்று அல்லது நான்காம் இடம்தான் வந்திருக்கும் என அவர் கூறியுள்ளார். மெத்த படித்தவர், மிகப்பெரிய அரசியல் ஞானி அவர். அவரது கணிப்பு அப்படி உள்ளது. நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் விழுப்புரத்தில் அதிமுக வேட்பாளர் சுமார் ஆறாயிரம் வாக்கு மட்டுமே குறைவாக பெற்றுள்ளார். இரண்டாம் இடத்தில் அதிமுக தான் உள்ளது. விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் புறக்கணிப்புக்கு பல்வேறு காரணங்கள் கூறியுள்ளோம். ஈரோடு இடைத்தேர்தலில் திமுக எப்படி நடந்து கொண்டது என்பது அனைவருக்கும் தெரியும். ஆடு மாடு போல் மக்களை பட்டியில் அடைத்து பரிசு பணம் கொடுத்து தேர்தலை சந்தித்தனர். அப்போது அண்ணாமலை எங்கள் கூட்டணியில் தான் இருந்தார். அவருக்கும் இது நன்றாக தெரியும். இருந்தும் அதிமுக நிலைப்பாடு குறித்து இப்படி சொல்வது கண்டிக்கத்தக்கது. அண்ணாமலை வந்த பிறகுதான் பாஜக வளர்ந்துள்ளது போல மாய தோற்றத்தை உருவாக்கி வருகிறார். அது உண்மையல்ல. இந்த தேர்தலில் கோவையில் அண்ணாமலை போட்டியிட்டு ஒரு லட்சம் வாக்குகள் அதிமுகவை விட குறைவாக பெற்றுள்ளார். பின் எப்படி வளர்ந்துள்ளது என கூற முடியும்? முந்தைய தேர்தலில் பதினெட்டு புள்ளி எட்டு சதவீதம் பெற்ற பாஜக இந்த தேர்தலில் பதினெட்டு புள்ளி இருபத்தி எட்டு சதவீதம் பாஜக கூட்டணி பெற்றுள்ளது. அதன் வாக்கு சதவீதம் குறைந்து கொண்டுதான் வருகிறது. தினம்தோறும் பேட்டி கொடுத்து மட்டுமே வருகிறார். மற்ற கட்சிகளை பற்றியே பேசி வருகிறார். எந்த மத்திய அரசு திட்டத்தையும் தமிழகத்திற்கு கொண்டு வராமல் வாயில் வடை சுட்டு வருகிறார். நூறு நாளில் ஐநூறு வாக்குறுதிகள் என பொய் சொல்லிதான் வாக்கு பெற்றுள்ளார். உண்மையை சொல்லி வாக்கு பெறவில்லை. இப்போது மத்தியில் பாஜக ஆட்சிதான் உள்ளது. கொடுத்த வாக்குறுதியை செய்வாரா என மக்கள் எதிர்பார்க்கின்றனர். இதுபோன்ற தலைவரால் தான் முன்னூறுக்கும் மேற்பட்ட தொகுதியை பெற்ற பாஜக இப்போது சறுக்கி கூட்டணி ஆட்சியில் இருப்பதற்கு காரணம் என பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையை கடுமையாக தாக்கினார். தொடர்ந்து செய்தியாளர்களின் கேள்விக்கு பதில் அளித்த அவர், விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் பல்வேறு கட்சித் தலைவர்களும் அதிமுக வாக்குகளை கேட்பது அவரவர் விருப்பம் என பதிலளித்தார். அதிமுகவில் இருந்து விலகி சென்ற அவர்கள் மீண்டும் இணைக்கப்படுவார்களா என்ற கேள்விக்கு பதில் அளித்த அவர், இது கார்ப்பரேட் கம்பெனி கிடையாது, விலக்கியவர்களை உடனடியாக மீண்டும் சேர்த்துக் கொள்வதற்கு அதிமுகவிற்கு என விதிமுறைகள் உள்ளது. பெரும்பான்மை தொண்டர்களின் எண்ணமாக பொதுக்குழுவின் ஒருமித்த தீர்மானத்தோடுதான் அவர்கள் விலக்கப்பட்டனர். மீண்டும் அவர்கள் கட்சியில் சேர்க்கும் எண்ணம் இல்லை என உறுதியாக தெரிவித்தார். மேலும் சசிகலா அதிமுகவின் உறுப்பினரே இல்லை, அவர் எப்படி கட்சியை ஒன்றிணைக்க முடியும் எனவும் கேள்வி எழுப்பினார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு அரசியலில் இருந்து விலகிய அம்மா ஜெயலலிதாவின் செயல்களை முன்னெடுப்பேன் என கூறிய அவர், இப்போது மீண்டும் கட்சியில் இணைவேன் என சொல்வதை ஏற்றுக்கொள்ள முடியாது. அதிமுக பிரிந்தபோது ஜானகி அவர்கள் வெளியிட்ட அறிக்கை போல் கட்சி தலைமைக்கு உடன்பட்டு செயல்படுவேன் என அவர் கூற வேண்டும் என தெரிவித்தார். திமுக அண்ணாமலை ரகசிய உறவு குறித்த கேள்விக்கு பதில் அளித்த அவர், அது அவர்களுக்குத்தான் தெரியும், அவர்களுக்குள் கூட்டணி இருக்கலாம். திமுக ஆட்சி பொறுப்பேற்ற பின் முப்பதாயிரம் கோடி அளவிற்கு பல துறைகளில் சம்பாதித்த பணத்தை முன்னாள் நிதியமைச்சர் பி டி ஆர் வெளியிட்டார். அந்த உண்மையெல்லாம் அதிமுக ஆட்சி அமைந்த பின்பு மக்களுக்கு தெரியவரும். ஆர் எஸ் பாரதி குறித்து பேசிய அவர், கல்வி செல்வத்தை கொச்சைப்படுத்தி அவர் பேசியுள்ளார். அது கண்டிக்கத்தக்கது.
அண்மை காலமாக வயது முதிர்வு காரணமாக அவர் இப்படி பேசி வருகிறார். இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. கள்ளச்சாராய விவகாரத்தை திமுக அரசு திட்டமிட்டு மறைக்கின்றது. கள்ளக்குறிச்சியை தொடர்ந்து ஆனைமலை, விழுப்புரம், கடலூர், திருத்தணி ஆகிய பகுதிகளிலும் கள்ளச்சாராயம், விஷச்சாராயம், மெத்தனால் பதுக்கல் வழக்குகள் பதியப்பட்டு வருகிறது. இதுகுறித்து விசாரிக்க அதிமுக பிரதிநிதிகள் அனுமதிக்கப்படுவதில்லை. தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு சீர்கெட்டு வருகிறது. கோவை, நெல்லை மேயர் பதவி விலகல் மட்டுமல்ல, தமிழகம் முழுவதும் திமுக உள்ளாட்சி நிர்வாகிகள் செய்யும் ஊழல்களை ஊடகம் வெளிக்கொண்டு வர முடியும். எல்லா துறைகளிலும் திமுக ஊழல் புரிந்து வருகிறது என தெரிவித்தார்.
அப்பொழுது எங்கள் கூட்டணியில் அங்கம் வகித்தார். அவரும் தேர்தல் பிரச்சாரத்துக்கு வந்தார். அவரும் பரப்புரையிலே பல்வேறு கருத்துக்களை தெரிவித்திருக்கின்றார். அப்படி இருந்தும் வேண்டுமென்றே திட்டமிட்டு இந்த விக்கிரவாண்டி சட்டமன்ற இடைத்தேர்தலிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி குறிப்பிட்டு செய்தி வெளியிட்டிருப்பது கண்டிக்கத்தக்கது. அது மட்டுமல்ல, ஏதோ அவர் திரு அண்ணாமலை வந்த பிறகுதான் பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்திலே வளர்ந்திருப்பது போன்ற ஒரு தோற்றத்தை, மாய தோற்றத்தை உருவாக்கி கொண்டிருக்கின்றார். உண்மையிலே அது அல்ல. ரெண்டாயிரத்தி பதினாலு பாரதிய ஜனதா கட்சி அவர்களோடு பல்வேறு கட்சிகள் கூட்டணி அமைச்சு போட்டியிட்டன. இப்போ இருக்கின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பாரதிய ஜனதா தலைமையிலே அமைக்கப்பட்ட கூட்டணியில் அப்பொழுதும் பல கட்சிகள் இடம்பெற்றிருந்தன. ரெண்டாயிரத்தி பதினாலில் பாரதிய ஜனதா கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி, தேமுதிக, புதிய நீதி கட்சி, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம், இன்னும் பல கட்சிகள்லாம், கொங்கு நாடு தேசிய கட்சி என்று கருதுகிறோம், இன்னும் பல கட்சிகள்லாம் ஒன்றாக இணைந்து ரெண்டாயிரத்தி பதினாலிலே போட்டியிட்டார்கள். அப்பொழுது கோவை நாடாளுமன்ற தொகுதியிலே மரியாதைக்குரிய இன்றைக்கு மேலக மேதக ஆளுநராக இருக்கின்ற திரு C R C P Radhakrishnan போட்டியிட்டார். அப்பொழுது அண்ணா திமுக வேட்பாளரை விட நாற்பத்தி ரெண்டாயிரம் வாக்குகள் தான் குறைவாக பெற்றார். இப்பொழுது ரெண்டாயிரத்தி